ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியர் பண்டைய இந்தியாவில் வாழ்ந்த ஒரு சிறந்த அரசியல்வாதி மற்றும் ராஜதந்திரி ஆவார். அவர் ராஜதந்திரம், அரசியல் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் ஆழ்ந்த அறிவை கொண்டிருந்தார். சாணக்கியரின் கொள்கைகளை பின்பற்றி பலர் வெற்றி பெற்றுள்ளனர். சாணக்கியர் அவர் வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களின் தொகுப்பே சாணக்கிய நீதி என்ற புகழ்பெற்ற நூலாகும். சாணக்கிய நீதியில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். கணவன் மனைவி உறவு தொடர்பான பல முக்கிய விஷயங்களை அவர் சாணக்கிய நீதியில் கூறியுள்ளார். அதில் ஒன்று கணவன் மனைவிக்கு இடையான வயது வித்தியாசம். கணவன் மனைவிக்கு இடையான வயது வித்தியாசம் குறித்தும் சாணக்கியர் வழிகாட்டுதலை வழங்கியுள்ளார். இதனுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவதற்கு மிக முக்கியமான விஷயங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. கணவன் மனைவிக்கு இடையான வயது வித்தியாசத்திற்கு ஏற்ப திருமண வாழ்க்கையின் மகிழ்ச்சி மாறும் என்று கூறப்படுகிறது. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி கணவன் மனைவிக்கு இடையான வயது வித்தியாசம் உங்கள் வாழ்க்கையில் பல வழிகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அவை என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி இடையே அதிக வயது வித்தியாசம் இருக்கக்கூடாது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கணவன் மனைவிக்கு இடையான வயது மிகவும் முக்கியமானது என்கிறார். இருவருக்குள்ளும் அதிக வயது வித்தியாசம் இருந்தால் அவர்கள் திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் எழும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒரு முதியவர் ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததான், அத்தகைய திருமணம் எந்த விதத்திலும் பொருந்தாது. இந்த உறவு எப்போதும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அத்தகைய திருமணங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியானதாக இருக்காது. அத்தகைய திருமணம் பிரிவதற்கு அதிக காலம் எடுக்காது. எனவே கணவன் மனைவிக்கு இடையே வயது வித்தியாசம் அதிகம் இருக்கக்கூடாது என்கிறார் சாணக்கியர். அடுத்து சிந்தனைகள் மாறுபடும். கணவன் மனைவி இடையேயான உறவில் இருவரும் ஒருவரை ஒருவர் அனைத்து வகையிலும் திருப்திப்படுத்துவது அவசியம் என்று சாணக்கியர் கூறுகிறார். வயதில் அதிக வித்தியாசம் இருந்தால் அவர்களின் கருத்துக்கள் எப்போதும் சமமாக இருக்காது. அவர்கள் ஒரே மாதிரியாக சிந்திக்காமல் இருக்கலாம். வயது வித்தியாசம் அவர்களின் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க அனுமதிக்காது. ஒரு வயதான ஆண் ஒரு இளம் பெண்ணை மணந்தால் அத்தகைய திருமணத்தில் கருத்து வேறுபாடு நாளுக்கு நாள் அதிகரிக்கும். அடுத்து ஒருவரை ஒருவர் ஏமாற்ற வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் ஏமாற்றக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். கணவனும் மனைவியும் இந்த புனிதமான உறவின் கண்ணியத்தை பாதுகாக்க ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. அப்படிப்பட்ட குடும்பத்தின் தாம்பத்திய வாழ்க்கை விரைவில் முறிய தொடங்குகிறது. அடுத்ததாக துணையின் தேவையை புறக்கணிக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையேயான உறவு மிகவும் புனிதமானது என்றும் இந்த உறவை பேணுவதற்கு கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தேவைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் கூறியுள்ளார். கணவன் மனைவி இடையே அன்பும் நல்லிணக்கமும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் சாணக்கியர் கூறுகிறார்.